D J Ambu.
Hi friends, எல்லாத்துக்கும் வணக்கம். இது உங்கள் electrical tricks Tamil channel. Okay, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு தேவையான two point one home amplifier வந்து ஃபிட்டிங் பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கான்ஃபிகரேஷன் பார்த்தீங்கன்னா ஜேபிஎல்ல தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வாட்ஸ் இந்த ஊஃபர் போட போகிறோம். சூப்பராக இருக்குது இந்த ஊஃபரு. டபுள் பேங்க் ரேட் வச்ச மாதிரி ஜேபிஎல்ல தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வாட்ஸ் இது போடுறோம். இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா L coated box, subwoofer box. உங்களுக்கு எல் ஷேப்பில் உள்ளே போய் ஏர் போய் இங்கே ஃப்ரண்ட்டில் வந்து ரிலீஸ் ஆகிற மாதிரி ஆப்ஷன் இருக்குது. இதில் வந்து நம்ம வந்து இந்த ஜேபிஎல் டபுள் மேக்னெட் போட்ட சப்வூஃபர் போட்ட யூஸ் பண்ண போகிறோம். இதை வந்து நம்ம ஃபிட்டிங் பண்ணலாம். சைடுக்கு, அதாவது ரைட் லெஃப்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா சோனி இந்த ஸ்பீக்கர் போட போகிறோம். இது பார்த்தீங்கன்னா eight inch hundred watts எட்டு inch woofer speaker red colour கோனில் போட போகிறோம். ஸ்பீக்கர் நல்லாயிருக்கு. இந்த ரைட் லெஃப்ட்டு ஸ்பீக்கருக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச்சில் பாக்ஸு போட்டிருக்கிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சில், அதாவது சாரி ஒன்றரை ஃபீட்டு, ஒன்றரை அடி பாக்ஸு ஹைட்டு, எட்டு இன்ச்சு பாக்ஸ் அது போடலான்ட்டு இருக்கிறோம். இதை வந்து ஃபிட்டிங் பண்ணுறதை இப்போ பார்க்கலாம் வாங்க.
मतलब कास कितना कुर्बाई नानी को कास कास।
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இந்த லெட்டில் வந்து நம்ம சால்ட்ரிங் வைக்க வேண்டாம். சாரி, இந்த லீடில் நம்ம வந்து அது வந்து உள்ளேருந்து வர்ற லீடு ஒயர் வந்து அதில் கனெக்ட் ஆகிருக்கும். அதனால் அதில் வச்சிடாதீங்க. இந்த ஹோல்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, இதில் வந்து நம்ம சால்ட்ரிங் வச்சுக்கலாம். நல்லா கொஞ்சம் கெட்டியாகவே வச்சுக்கங்க.
நான் போன வீடியோவில் கார் ஸ்பீக்கர் ஃபிட்டிங் பண்ணுற வீடியோவில் சொல்லியிருப்பேன், எப்பவுமே வந்து சால்ட்ரிங் பண்ணும்போது இந்த பேப்பருக்கு வந்து சால்ட்ரிங் இந்த லெட்டு வந்து விலகாத மாதிரி சால்ட்ரிங் பண்ணுங்கள். விழுந்துச்சுன்னா அது வேஸ்ட்டு தான். நம்ம இவ்வளோ காசு போட்டு வாங்கி இதை ஃபிட்டிங் பண்ணுறோம். நீங்கள் சப்போஸ் வந்து உங்களுக்கு விழுகுது அப்படின்னா இந்த நேரம் ஏதாச்சும் ஒரு பேப்பரோ அல்லது வேறு ஏதாச்சும் கவரோ அந்த மாதிரி வச்சுக்கலாம், அதுதான் பெஸ்ட்டு. ஓகே, நீங்கள் யூஸ் பண்ணுற ஒயர் வந்து கொஞ்சம் திக்னஸாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இந்த மாதிரி ஜேபிஎல் இந்த மாதிரி சப்வூஃபர் போடும்போது இந்த மாடல்ன்ட்டு இல்லை, எல்லா மாடலுக்குமே வந்து சப்வூஃபர் ஸ்பீக்கர் ஃபிட்டிங் போடும்போது ஒயர் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி, அதாவது ஒன் ஸ்கொயர் எம்எம் ஒயர் மாதிரி போட்டுக்குங்க. நம்ம எவ்வளோதான் செட்டு நல்லதாக குவாலிட்டியாக பண்ணாலுமே, எவ்வளோதான் நல்லா ஸ்பீக்கர் போடனாலுமே ஒயரில் தான் இருக்குது விஷயம். நானே வந்து இப்போ நானே வந்து ஒயர் வந்து திக்னஸ் கம்மியாக தான் போடுறேன். என்கிட்ட ஒயர் வந்து ஸ்டாக் இல்லை, அதனால் இந்த ஒயர் தான் போடுறேன். இதை விட திக்னஸ் அதிகமாக இருக்கிற ஒயராக போட்டுக்குங்க. ஒன் ஸ்கொயர் எம்எம் ஒயர் வரைக்கும் போடலாம். இப்போ வந்து கலர் கோடிங் பார்த்துக்குங்க. இது வந்து ப்ளஸ்ஸு, இது வந்து மைனஸு. ப்ளஸ்ஸுக்கு வந்து நம்ம ரெட்டு பற்ற வைக்கிறோம். ஸ்பீக்கர் ஒயர் தனியாக சால்ட்ரிங் தனியாக நிற்கிற மாதிரி என்றைக்குமே சால்ட்ரிங் வைக்காதீங்க. அதோட மிங்கிள் ஆகிற மாதிரி வைங்க. சால்ட்ரிங் பார்த்தீங்கன்னா தெரியும், அதோட மிங்கிள் ஆகிற மாதிரி வைங்க. இப்போ நான் வீடியோக்காக மேலால் வச்சாலுமே மிங்கிள் ஆகிற மாதிரி சால்ட்ரிங்கு வைங்க. சால்ட்ரிங் வச்சுட்டு லேசாக ஒயரை இழுத்து பாருங்கள். அதே மாதிரி பிசுறு ஏதாச்சும் இருக்குதான்னு பார்த்துக்குங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு சப்வூஃபர் அடிக்கும்போது உங்களுக்கு ஒயர் கழன்றதுக்கான வாய்ப்பு அதிகம். ஓகே, அடுத்து வந்து நம்ம இதை வந்து ஸ்க்ரூ பண்ணிடுவோம். ஒயர் வந்து இந்த மாதிரி உள்ளே வந்து முடிச்சு போட்டுக்குங்க. ஒரு ஒரு மீட்டர் அளவுக்கே விட்டுருங்க. நாளைக்கு ஏதாச்சும் சர்வீஸ் பண்ணணும், வெளியே எடுக்கணும் அப்படின்னா அது வந்து நமக்கு யூஸ் ஆகும். இப்போ வந்து J B L thousand five hundred watts இந்த சப்வூஃபர் வந்து உள்ளே இறக்க போகிறோம். ஓகே, ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. ஏன்னா மற்ற எந்த சப்வூஃபர் போட்டாலுமே ஃபிட்டிங் போது இதோட நேம் வந்து லோகோ வந்து நம்ம எப்படி வேணாலும் வச்சு போட்டுக்கலாம். இந்த ஜேபிஎல் அப்படிங்கிறதுக்காக இந்த ஜேபிஎல் எல்லாரும் விரும்புவாங்க. இந்த லோகோ அது வந்து கரெக்டாக நேராக இருந்தால் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். ஓகே, நம்ம இப்போ வந்து ஒரு இன்ச்சு உட்டு ஸ்க்ரூ அதை போட்டு நல்லா டைட்டாக இறக்கிடலாம்.
எவ்வளோ ஹோல்ஸ் இருக்குதோ அந்த அத்தனை ஹோல்ஸுக்குமே ஸ்க்ரூ போட்டுக்கலாம். ஸ்க்ரூ போடும்போது வந்து மெதுவாக போடுங்க, தப்பே இல்லை. ஸ்க்ரூ ஹோல்ஸ் சென்டர் பண்ணிக்கங்க சப்வூஃபரை. இந்த மாதிரி மிஷினில் போடும்போது என்றைக்குமே இந்த மாதிரி மிஷினில் போடும்போது என்றைக்குமே இந்த நேர் கை வந்து இப்படி வச்சுக்கங்க. ஏன்னா நம்ம கொஞ்சம் மிஷின் ஃபாஸ்ட்டாக இருந்தது, ஸ்க்ரூ உள்ளே ஏறலை அப்படின்னு சொன்னால் இந்த மிஷின் ஆட்டோமேட்டிக்காக வந்து இதுக்குள்ளே தான் வர பார்க்கும். உள்ளே வந்துச்சுன்னா என்னாகும், இந்த ஸ்க்ரூ டிரைவர் பிட்டு வந்து இந்த ரப்பரை வந்து ஹோல்ஸ் பண்ணிடும், ஓட்டை பண்ணிடும், வேஸ்ட்டாக போயிடும். அதனால் கையை இப்படி வச்சுக்கோங்க, மெதுவாக இறக்குங்க, விட்டு விட்டு இறக்குங்க. ஓகே, இந்த மாதிரி மெதுவாக போட்டிங்கன்னா போதும். சப்வூஃபர் வந்து ஹோல்ஸ் ஆகாத மாதிரி என்னென்ன மாதிரி பார்த்துக்குவீங்களோ அது மாதிரி ஹோல்ஸ் போடுங்க. எப்பயுமே ஸ்க்ரூ இருக்கிற மாதிரி பண்ணிக்கோங்க. ஆப்போசிட் ஆப்போசிட் மட்டும் போட்டுக்கிட்டால் இது வந்து சப்வூஃபர் ஸ்பீக்கருக்குன்னா ஓகே, கன்ஃபார்ம் போடணும், அப்போ தான் ஏர் லீக் இருக்காது. நீங்கள் பின்னாடி ஒயருக்கு ஹோல்ஸ் போடுறீங்களா, அந்த ஹோல்ஸ்லேயுமே நம்ம க்ளூ கன் யூஸ் பண்ணி க்ளூ வச்சுட்ருங்க. அந்த ஹோல்ஸ் வழியாகவும் ஏர் லீக் ஆகும். அடுத்து வந்து நம்ம ஒன்றரை அடி ஹைட்டு இருக்கிற மாதிரி எட்டு இன்ச்சு ஸ்பீக்கர் ஃபிட்டிங் பண்ண போகிறோம். ஸ்க்ரூ அதே மாதிரி ஏற்கனவே போட்ட ஹோல்ஸ் பார்த்துக்குங்க. ஸ்க்ரூ வந்து இருக்க போகுது, அப்போ வந்து வேஸ்ட்டாக போயிடும். ஓகே, இது நம்ம ஃபிட்டிங் பண்ணிட்டோம். ஃபிட்டிங் பண்ணிட்டு ஷேக் இருக்கான்னு பார்த்துக்குங்க. ஷேக் இருந்தால் இன்னொரு டைம் ஃபுல்லாக டைட் வச்சுருங்க எல்லா ஸ்க்ரூவுமே. மிஷினில் நம்ம வச்சதுக்கப்புறம் நம்ம கையில் யூஸ் பண்ணுற திருப்பலி எடுத்து நல்லா டைட் பண்ணிடுங்க. மிஷினை வந்து நம்ப முடியாது. மிஷினில் ஃபுல் டைட் ஆன மாதிரி காமிக்கும், ஆனால் ஃபுல் டைட் ஆகாது. ஓகே, அடுத்து நம்ம எட்டு இன்ச்சு ரெட் கலர் கோன் போட்டு ஸ்பீக்கரை வந்து ஃபிட்டிங் பண்ணலாம்.
இதுன்னு டூட்ராங்க.
பாரு,
இந்த இதை.
கொஞ்சம் அப்படியே முன்னாடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலர் கோன் போட்ட ரப்பர் கோன் Sony எட்டு இன்ச்சு ஊஃபர் ஸ்பீக்கர், இதை நம்ம ஃபிட்டிங் பண்ணுவோம். இதுக்கும் அதே மாதிரி மைனஸ் ப்ளஸ் சால்டரிங் பண்ணிக்கங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து டியூட்டரை ஃபிட்டிங் பண்ணிக்கலாம். டியூட்டர் ஹோல்ஸ் போட்டாச்சு. ஸ்பீக்கருக்குமே டியூட்டருக்குமே பேரல் கனெக்ஷன் பண்ணிக்கங்க.
ஸ்பீக்கர் ஒயரோட மைனஸை வந்து டைரெக்டாக ஒரு லீடில் கொடுத்துட்டு, டியூட்டருக்கு ஒரு லீடில் கொடுத்துட்டு, இன்னொரு ஸ்பீக்கர் ஒயரோட ப்ளஸ் ஒயர் வந்து இங்கே கெப்பாசிட்டர் இருக்கும். இந்த கெப்பாசிட்டரை கெப்பாசிட்டரோட ஒரு லீடில் ஜாயின் பண்ணிடுங்க. டியூட்டர் நீங்கள் வாங்கும்போது கெப்பாசிட்டர் இருக்குதான்னு பார்த்துட்டு வாங்குங்க. இந்த கெப்பாசிட்டர் வந்து ஆல்மோஸ்ட் டியூட்டர்லேயே ஃபிட்டிங் பண்ணி தான் வரும். அந்த மாதிரி இருக்குதான்னு பார்த்துட்டு வாங்குங்க. இப்போ நம்ம டியூட்டரில் சால்ட்ரிங் பண்ணிட்டோம். இந்த டியூட்டரில் சால்ட்ரிங் பண்ண பேரல் கனெக்ஷன் எடுத்துகிட்டு நம்ம இந்த ஸ்பீக்கரில் சால்ட்ரிங் பண்ண போகிறோம். டியூட்டரை மெதுவாக அழகாக ஃபிட்டிங் பண்ணுங்க. ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த உள்ளேருந்து நம்ம ஒயர் எடுத்து பேரல் பண்ண ஒயர் எடுத்து இதை வந்து மைனஸ் ப்ளஸுக்கு நம்ம சால்ட்ரிங் பண்ணிடலாம். இப்போ இந்த ஒயிட் கலர் மைனஸாகவும் ரெட் கலர் ப்ளஸ்ஸாகவும் சால்ட்ரிங் பண்ணிடலாம். டியூட்டர்லேருந்து வந்த மைனஸ் வந்து இதோட மைனஸுக்குமே, டியூட்டரோட கெப்பாசிட்டர்லேருந்து வந்த ப்ளஸ் ஒயர் இந்த ஸ்பீக்கரோட ப்ளஸ்ஸுக்குமே இருக்கிற மாதிரி சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். சால்ட்ரிங் பண்ணிவிட்டு பிசுறு இருக்குதான்னு பார்த்துக்குங்க. அதே மாதிரி கொஞ்சம் லைட்டாக இழுத்து பார்த்துக்குங்க, சால்ட்ரிங் கரெக்டாக நின்றுருக்காங்க.
ஓகே, இந்த ஒயரை வந்து உள்ளே விட்டு, அதாவது இந்த டியூட்டரோட லீடு ஒயர் வந்து ஸ்பீக்கரை பார்த்த மாதிரியும் ஸ்பீக்கரோட லீடு ஒயர் வந்து டியூட்டரை பார்த்த மாதிரி இருக்கும் இருக்கணும். சப்போஸ் நம்ம வெளியிருந்து ஒயரை ஏதாச்சும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு இழுக்கிறோம் அப்படின்னா இந்த ரெண்டு ஒயரும் சேமாக வந்து ஒட்டுக்கா இருந்தால் வெளியே வராமல் இருக்கும். ஒன்று வந்து அந்த பக்கம், ஒன்று வந்து இந்த பக்கம் இருந்தால் சால்ரிங் விட்டுரும். நம்ம கொஞ்சம் ஃபோர்ஸாக இழுக்கும் போது சால்ரிங் விட்டுரும். இப்போ வந்து இந்த ஸ்பீக்கருக்கும் சென்டர் பார்த்துக்குங்க, கேப்பு எந்த நேரம் கரெக்டாக இருக்குன்னு சென்டர் பார்த்து. இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டஸ்ட்டு கப்பில் நேம் எந்த நேமும் இல்லை, அதனால் நம்ம நார்மலாக எந்த சைடு வச்சு வேணாலும் நம்ம வந்து ஸ்க்ரூ போட்டுக்கலாம். இப்போ வந்து டியூட்டருக்கு மூணு ஸ்க்ரூ வருது, ஸ்பீக்கருக்கு நாலு ஸ்க்ரூ வருது. டியூட்டர் வந்து பிளாஸ்டிக்கு. ஆக்சுவலாக ஸ்பீக்கருக்கு நம்ம ஸ்க்ரூ போடும்போது நம்ம வேகமாக பண்ணலாம், ஏன்னா ஸ்பீக்கரோட பீடிங் வந்து தகர தகரத்தில் கொடுத்துருப்பாங்க, இரும்பில் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இந்த டியூட்டரோட இந்த அவுட்ரு வந்து பிளாஸ்டிக்கு, அதனால் கொஞ்சம் மெதுவாக இறக்கிக்கங்க. ஸ்பீக்கரை இறக்கிறத விட ரொம்ப மெதுவாக இறக்கிக்கங்க, இல்லைன்னா பொட்டக் அப்படின்னு உடஞ்சி போயிடும். ஓகே, நம்ம வந்து இந்த பாக்ஸை வந்து ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா ஸ்பீக்கர் எல்லாம் ஃபிட்டிங் பண்ணியாச்சு. ஆயிரத்தி ஐநூறு வாட்ஸ் jbl subwoofer, எட்டு இன்ச்சில் சோனியோட ரெட் கோன் போட்டிருக்கிற ஊஃபர் ஸ்பீக்கர்ஸ் ப்ளஸ் வந்து டியூட்டர். இந்த பாக்ஸோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றரை அடி. இதுலேருந்து ஒரு மூணு இன்ச்சு நாலு இன்ச்சு வந்து ஹைட்டை வந்து இந்த சப்வூஃபர் பாக்ஸ் எல் போர்ட்டோட பாக்ஸ் இருக்குது. இப்போ வந்து ரைட்டு லெஃப்ட்டு அடுத்து சப்வூஃபர் கனெக்ட் பண்ணியாச்சு. இது வந்து நம்ம மேக் பண்ணிக்கிற two point one home use amplifier. இந்த ஆம்பிளிஃபயரில் பார்த்தீங்கன்னா bass, treble, sub, volume control adjustment இருக்குது. நாலு அட்ஜஸ்ட்மெண்ட் தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி ஆன் ஆஃபுக்கு சுவிட்சு, பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவி டிவிடி இன்புட்டு, அதாவது ஆர்சி இன்புட் இருக்குது. அதுக்கு வந்து தனியாக சுவிட்சு தந்திருக்கோம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யூஎஸ்பி மோடில் இருக்குது. இந்த யூஎஸ்பி மோடில் வந்து போட்டது யூஎஸ்பி ஃபஸ்ட்டு ஆன் ஆகிற மாதிரி. அப்புறம் பேஸ் ட்ரிபிளுக்கு எல்லோ கலர் நாபு ப்ளஸ் வந்து வால்யூம் கண்ட்ரோலுக்குமே சப்புக்கும் வந்து ப்ளூ கலர் லைன் வந்த மாதிரி நாபு கொடுத்துருக்கோம். பேனல் வந்து பார்த்தீங்கன்னா அக்ரலிக் பேனலு. இந்த பேனல் வந்து கிளாசிக் லுக்கில் இருக்கும். உங்களுக்கு உங்களுக்கு நேரில் பார்க்கும்போது நல்லாயிருக்கும், வீடியோவில் கொஞ்சம் டல்லாக தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா acrylic panel, plain Black colour. அதே பேக் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு ஸ்பீக்கருக்கு உண்டான கனெக்ஷன், அதாவது ரைட் லெஃப்ட்டு ஸ்பீக்கருக்கு உண்டான கனெக்ஷன். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸு மைனஸு கரெக்டாக பார்த்து கொடுத்துக்குங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா சப்வூஃபரை கனெக்ட் பண்ணிக்கிறேன். இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிற போர்ட்டில் வந்து சப்வூஃபரை கனெக்ட் பண்ணிக்கிறேன். ஒரு ஃபேன் ஒன்று யூஸ் பண்ணிக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டு ரைட்டு வந்து லைன் கொடுத்துருக்குறோம். இது வந்து லைன் அவுட்டு. நீங்கள் ஃப்யூச்சரில் வந்து எக்ஸ்ட்ரா சப்வூஃபர் வைக்கிற மாதிரி இருந்தால் இதுலேருந்து லைன் அவுட் எடுத்துக்கலாம். இது வந்து லைன் இன், டிவியில் டிவிடியில் அந்த மாதிரி இருந்து வர்ற டூ பாயிண்ட் ஒன், அதாவது ரைட்டு லெஃப்ட்டு அவுட் எடுத்து இதில் கொடுத்தாங்கன்னா நம்ம என்ன ஆகிக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்எம் ஏண்டனாக்கு ஒரு ஒயர் விட்டுருக்குறோம். இந்த ஒயர் பார்த்தீங்கன்னா one point five mm square one point five square mm wire போட்டிருக்கிறோம். இப்போ இந்த செட்டை வந்து நம்ம ஆன் பண்ணி பார்ப்போம். ஆன் பண்ணி ஓகே, இப்போ வந்து செட்டு வந்து நம்ம ஆன் பண்ணலாம். ஆன் ஆஃப் சுவிட்சு வந்து இந்த சைடில் இருக்குது. இப்போ வந்து ஆன் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா கலர் டிஸ்பிளே உங்களுக்கு வந்து அனிமேஷன் வரும். ரெட் கலர் டிஸ்பிளே ப்ளஸ் வந்து அனிமேஷன் வந்து ஆர்ஜிபி கலரில் வரும். இப்போ வந்து நம்ம ப்ளூடூத் கனெக்ட் பண்ணலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து ப்ளூடூத் கனெக்ட் பண்ணிட்டோம். எல்லா நாபையுமே ஜீரோ பாயிண்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் செட்டை ஆன் பண்ணும்போதும் சரி, ஆஃப் பண்ணும்போதும் சரி, எல்லா நாபையுமே வந்து ஜீரோ பாயிண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா ஹை ஃப்ரீக்குவென்சியோ அதில் லோ ஃப்ரீக்குவென்சி வந்து இதில் வந்து டிரைவில் வந்து யூஸ் ஆகிட்டு இருக்குது. ஆக்சுவலாக இந்த செட்டில் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து கான்ஃபிகரேஷன் சொல்லலை. இது வந்து S T K four three four one four one I C வந்து லெஃப்ட் சேனலுக்கும் ரைட் சேனலுக்கும் யூஸ் பண்ணிக்கிறோம். ப்ளஸ் வந்து டூ ஃபெட் மோனோ வந்து சப்வூஃபருக்கு ஆட் பண்ணிக்கிறோம். ஆக்சுவலாக வந்து இது பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபெட் மோனோ வரைக்கும் சிக்ஸ் ஃபெட் மோனோ வரைக்கும் இந்த சப்வூஃபர் தாங்கும். நம்ம வந்து டூ ஃபெட் போட்டிருக்கிறோம். டூ ஃபெட்டுக்கு வந்து அவுட் எப்படி இருக்குன்னு செக் பண்ண போகிறோம். டூ ஃபெட் மோனோ வந்து சப்வூஃபருக்குமே S T K four one four one வந்து ஐசி வந்து ரைட்டு லெஃப்ட் சேனலுக்கு போட்டிருக்கோம். ப்ளஸ் வந்து twenty four zero twenty four five amps output உள்ள மேக்ஸ் ஒர்த் கம்பெனியோட டிரான்ஸ்ஃபார்மர் போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஐப்ளே கம்பெனியோட எம்பி த்ரீ போர்டு. நம்ம இதில் வந்து பகாரியா போட்டால் இன்னுமே வந்து ஆல் ஆடியோ ஃபார்மேட் சப்போர்ட் ஆகும். வேவு, ஃப்ளாகு அந்த மாதிரி எல்லா ஃபார்மேட்டும் சப்போர்ட் ஆகிற ஃபுல் போர்டு, ஆஃப் போர்டு பகாரியால் இருக்குது. அது வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் ஐப்ளே போர்டு போர்டு போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம ப்ளூடூத் வந்து கனெக்ட் பண்ணிட்டோம். இப்போ வந்து சின்னதாக சவுண்ட் டெஸ்ட்டு பார்ப்போம். ஒன்லி பேஸ் சவுண்ட் டெஸ்ட்டு பார்ப்போம்.
Om Dalai Lama. Lama Tashi Dele Lama Tashi Dele Lama Tashi Dele Lama Tashi Dele Om Mani Padme Hum Om Mani Padme Hum Om Mani Padme Hum Lama Om Dalai Lama Lama Tashi Dele Lama Tashi Dele Lama Tashi Dele Lama Tashi Dele Om Mani Padme Hum Om Mani Padme Hum Om Mani Padme Hum Lama Tashi Dele Lama Tashi Dele Lama Tashi Dele Lama Tashi Dele Om Mani Padme Hum Om Mani Padme Hum Om Mani Padme Hum.